தலைவர் அண்ணன் சீமான் அவர்களை வணங்கி, நாம் தமிழர் கட்சிக்கு, இது கட்சி இல்லை, இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அதனால தான் இந்த திருக்குறள் நான் அரைமொழியால் எனக்கு பேச தெரியல. பட் நாளடைவில் அடுத்தடுத்த கூட்டத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். ஆக்சுவலாக என்னை பற்றி பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. அதை நான் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். ஏன்னா ஏற்கனவே சகோதரர் வந்து அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காரு, அண்ணனுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்ட்டுன்னு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் ப பிரச்சனைன்னு வந்தது வந்து நம்ம ஜல்லிக்கட்டுன்ற பிரச்சனைக்கு தான் முதல் முதல்ல நம்ம வந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து தடை ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து வீர விளையாட்டு மீட்பு கழகம்னு முத முதல்ல ஒரு அமைப்பு ஆரம்பித்தது நம்ம தான் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக சமுதாயத்தில் நம்ம இந்த களத்தில் இருக்கிறோம். பல கட்ட போராட்டங்களை சமுதாயத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த ஜல்லிக்கட்டு வந்து ஒவ்வொரு நகர்வுலையும் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு எல்லா கட்டத்துக்கும் போயிருக்கோம். உச்சநீதிமன்றத்துலேருந்து உயர்நீதிமன்றத்துலேருந்து தொடர் போராட்டங்கள் போராட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட நான்லாம் ஒரு நூறு போராட்டங்களுக்கு மேலே பண்ணியிருப்பேன். முத முதல்ல இந்த போராட்டங்கள் ஆரம்பித்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முத முதல்ல இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா பத்து பேர் அஞ்சு பேர் கூட வரமாட்டாங்க. பத்து பேர் அஞ்சு பேர் கூட இல்லாமல் இருந்து இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சோம். அது எங்களோட கடின உழைப்பு. அதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணன் வந்து கட்சி ஆரம்பித்தப்ப அது எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றதுக்கு அது ஒரு பெரிய உதாரணம். இப்படி தான் ஒவ்வொரு கட்டத்தையும் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லை, ஸ்டெர்லைட் போராட்டம், மீத்தேன் போராட்டம், அப்புறம் நீட் போராட்டம், இது மாதிரி கா காவேரி நதிநீர் பிரச்சனை, இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த அமைப்பு சார்பாக நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே வந்திருக்கோம். இந்த போராட்ட காலத்தில் நாங்கள் சந்திக்காத தலைவர்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம சாட்டை அவர் கூட சொன்னார், உங்கள் ஃபேஸ்புக்கை திறந்தா எல்லா தலைவர்களோட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க அப்படின்னாப்புல. ஆமாம், அது ஒரு கட்டாயம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ ஆளுறவங்க காலில் தானே உழுவணும், வேறு வழி இல்லையே. அதனால் எல்லாத்துட்டையும் நாங்கள் இது இது சம்மந்தமாக முரண்பட்டிருக்கோம், போயிருக்கோம், பார்த்துருக்கோம். இவ்வளோ பெரிய ஒரு கடின உழைப்பு, இந்த உழைப்பை நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கேள்வி. யார்கிட்ட போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக போன எலெக்ஷனுக்கே நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த பாராளுமன்ற தொகுதி நான் தான் நின்றுக்கணும். அந்த இடத்துல ஒரு சின்ன லேக் அது பண்ண முடியாமல் போயிருச்சு. பட் அதுக்கு வாய்ப்பு இப்போ வந்திருக்கு, கண்டிப்பாக அதை ஜெயிச்சு காட்டுவோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கிறப்ப எங்கள் அமைப்பு சார்பாகவே கிட்டத்தட்ட இந்த வீர விளையாட்டு மீட்பு கழகத்தில் தமிழ்நாடு சார்பாக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே தொடர்ந்து எல்லா தலைவர்களோட நடவடிக்கைகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒவ்வொரு தடவையும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு மேலே தாண்டி எதுக்குமே போக மாட்டேங்குது. ரொம்ப பெரிய பிரச்சனைகள் ஏதாவது பிரச்சனைகளுக்கு நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம், அதோட நின்றுது. இதை எங்கேயாவது ஒரு இடத்துல பொறுப்பான இடத்துல ஒப்படைக்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்த டைம் தான். எல்லாரும் ஒரு சேர எடுத்த முடிவு தான், அண்ணன்ட்ட போயிடுவோம், நம்ம கொள்கைகளுக்கு எல்லா இடத்துலையுமே அவர் ஒருத்தர் தான் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ரொம்ப சரியான இடத்துல இருக்கிற, அவரோட நம்ம சேர்ந்துருவோம், அதான் சரியாக வரும்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் நான் கடந்த வாரம் தான் அண்ணனை போய் நேரில் பார்த்தேன். பார்த்துட்டு ஆக்சுவலாக திருச்சி வந்து ஒரு பெண் வேட்பாளர் போடணும் அதான் இருந்துச்சு. அப்புறம் அண்ணனை சந்திக்கிறப்ப அண்ணன் சொன்னார், பெண் வேட்பாளர்லாம் வேணாம், நீ நில்லு அப்படின்னாரு. கொஞ்சம் அச்சப்பட்டேன். அப்புறம் சொன்னார், அதெல்லாம் ஒன்று, நான் நிற்கிறேன், நீ நில்லு, கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னாரு. நானும் அண்ணன்ட்ட அதான் சொன்னேன், அண்ணே முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, நின்னா ஜெயிச்சாகணும். இந்த நாம் தமிழர் கட்சியின் முதல் பாராளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் உட்காந்தாகணும்னே, அதனால நம்ம எப்பவுமே இதை ஜெயிக்கணுன்ற ஒரே கண்ணோட்டத்தில் தான் இதுக்குள்ளே நான் வந்திருக்கேன் அப்படின்னேன். நீ நில்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அண்ணன் கொடுத்த தெம்புல கண்டிப்பாக வந்துட்டேன். ஜெயிக்கிறேன்ற வந்து வார்த்தையில சொல்ல மாட்டேன். இந்த நாடாளுமன்றம் நாம் தமிழர் ஆளும் மன்றமாக மாறும். அதை உறுதியெடுத்து அண்ணனுக்கு அந்த வெற்றி வாய்ப்பா இது வந்து நான் வந்து கட்சி அறிமுக கூட்டமாக பார்க்கல, நம்மளோட வெற்றி கூட்டமாக பார்க்குறேன். இந்த வெற்றி கூட்டம் சீக்கிரம் திருச்சியில் போடுவோம். ஜெயிச்சுட்டு நான் உங்க எல்லாத்தையும் அழைக்கிறேன், கண்டிப்பாக வாங்க. எல்லாரும் ஒரு சேர நின்று நம்ம ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு இல்லை இந்தியாவுக்கே உணர்த்துவோம். நன்றி, வணக்கம்.